நிரஞ்சா, நிரஞ்சா.
ஆ அம்மா.
அப்பா கிளம்பிட்டாரா ஐயா? அதான் உங்ககிட்ட சொல்றதுக்கு கூப்பிட்டாரு.
ஆ அப்பா. சரிப்பா, பார்த்து பத்திரமா இரு. நான் போயிட்டு வந்துடவா போ. அப்பா, வீட்டு ஜாமானெல்லாம் வெயிட்டா இருக்கும், எப்படி ஏத்துவீங்க? மாப்பிள்ளை தம்பி இருக்காரு, நான் இருக்கேன், அப்புறம் பக்கத்துல ஆள் எதுவும் கூப்பிட்டுக்கிறோம். அப்பா இல்லையா, அங்க இங்கேன்னு எதுக்கு நீ அலைஞ்சுக்கிட்டு இருக்க? அதுவும் இங்கே அக்கா வீட்டுல பால் காய்ச்சதுக்கு அப்புறம் கூப்பிடுறோம், நீ அங்க வந்துரு. ஆ? இல்லப்பா, அங்க நீங்க சிரமப்படுவீங்கல்ல. உனக்கே ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் லீவு. அந்த நாளையும் நீ பாட்டுக்கு அங்கிட்டு வந்து இங்கிட்டு வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா எப்படி? அங்கேயும் வேற வேலை கஷ்டம் இல்ல. நான் பாத்துக்கிறேன்ப்பா, நீ வேலை பாரு. ஆ சரிங்கப்பா. அப்புறம் நாளைக்கு மட்டனோ சிக்கனோ அம்மாவும் நீங்களும் ஏதாவது வாங்கி ஆக்கி சாப்பிடுங்க. அம்மா கிட்ட ஆயிரம் ரூபாய் கொடுத்துருக்கேன். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்ப்பா. ஏன்பா, நான் தான் அம்மா கிட்ட சம்பள காசு கொடுக்குறேன், அதுல இருந்து வாங்கிக்கிறோம். நீங்க காசு எடுத்துட்டு போங்க. ஏன்னா போற இடத்துல முன்ன பின்ன ஆகும். இப்பெல்லாம் டோல்கேட்டு ஒவ்வொரு இடத்துலயும் வளைச்சு வளைச்சு போட்டிருக்காங்க, அங்கங்க காசு போகும்பா. அதுக்கு நான் ஏதோ ஒன்று பண்ணிக்கிறேன்ப்பா. நீ நீங்க நல்லா சாப்பிட்டு வச்சு இருங்க. இருக்கட்டும்பா, நீங்க எடுத்துட்டு போங்க. அம்மா, அப்பா கிட்ட காசு கொடுத்து விடுங்க. போயிட்டு எதுவும் பத்தலைன்னா நான் ஃபோன் பண்றேன், காசு போட்டு விடுப்பா. கொண்டு போனாலும் செலவு பண்ணி போடுவேன், நம்ம கையும் நிக்காது. அதான். ஆ சரிங்கப்பா. அப்புறம் அக்காவுக்கு ஏதாவது வாங்கிட்டு போங்க. அப்புறம் வேற கௌசி அண்ணி வீட்டுக்கும் போறீங்க, அங்க சின்ன பிள்ளை வேற இருப்பா.
அதுக்கெல்லாம் நான் வாங்கி கொடுக்க தனியாக காசு கொடுத்துட்டேன்ப்பா.
ஆ சரிம்மா. சரி, எங்கிட்டும் போயெல்லாம் திரியக்கூடாது ஞாயிற்றுக்கிழமை அதுவுமா. கறியை வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுவிட்டு வீட்டில் நல்லா தூங்கி எந்திரி, சரியா? அங்கிட்டும் இங்கிட்டும் போய்கிட்டு இருக்க வேண்டாம். ம் சரிங்கப்பா. அங்கே கௌசி வீட்டுக்கு போயிட்டு நான் அங்கேருந்து ஃபோன் பண்ணுறேன், சரியா? வீட்டை நல்லா பூட்டிக்கோங்க. யார் கதவை தட்டினாலும் திறக்க வேண்டாம்.
ஆ ஆ சரி சரி, பார்த்துக்கிறோம்.
சரி, பார்த்து பத்திரமா ரெண்டு பேரும் இருங்க, போயிட்டு வரேன். பார்த்துப்பா. ம் ஆ சரிங்கப்பா. தூக்கம் எதுவும் வந்துச்சுன்னா அப்படியே வண்டியை ஓரமாக நிறுத்தி போட்டு தூங்கிட்டு அதுக்கப்புறம் வண்டியை எடுங்க, சரியா? தூக்கத்திலே ஓட்டாம. ஆ ஆ சரிப்பா சரிப்பா, நான் பார்த்துக்கிறேன்ப்பா. பாவம் இல்லம்மா அப்பா, காலையில அங்க இங்கன்னு வண்டிக்கு வாடகை ஓட்டிக்கிட்டு இருந்தாரு. ராத்திரியும் தூங்காம கூட அங்க அக்கா வீட்டுக்கு போறேன், ஜாமான் எத்தணும்னு கிளம்புறாரு.
நானும் தூங்கி எந்திரிக்க சொன்னேன். அங்கே போனால் டீசல் அடிக்கணும், அதுவும் இல்லாமல் அங்கே மதுரையிலேருந்து ஜாமான்லாம் வேறு எடுத்துகிட்டு வரணும். மாப்பிள்ளை தம்பிக்கிட்ட வேற காசு இருக்குமா என்னமோ தெரியல. அதனால தான் போனேன்னா ஒரு பத்தஞ்சு கிடைக்கும்னு சொன்னார். அதான் கையில் ஆறாயிரம் ரூபாய் கொடுத்து விட்ருக்கேன்.
ம் சரிம்மா. பத்தலைன்னா ஃபோன் பண்ண சொல்லுங்க, சரியா?
ஆ ஆ, அதெல்லாம் கூப்பிடுவாரியா?
போட்டு விட்டுக்கலாம்.
ம் சரிப்பா. என் வாழ்க்கையவே அழிச்சிட்டீங்களடி. போறதுக்கு போக்குறது இல்லாம ஏதோ ஒரு பஸ்ல ஏறி எங்கிட்ட போற அளவுக்கு பண்ணிட்டீங்கல்ல. நீங்களாம் ஒரு காலமும் உருப்படவே மாட்டீங்கடி. ஒவ்வொரு நாளும் பாரு, உன் குடும்பமே சந்தி சிரிக்கும்.
என் வாழ்க்கையை அழிச்ச பாவத்துக்கு நீ கண்டிப்பா அதுக்கு கூலி கொடுத்தே ஆகணும். இப்ப என்னை அடிச்சு நாலு பேர் முன்னாடி என்னை அசிங்கப்படுத்தி போலீஸ் ஸ்டேஷன் இழுத்துட்டியோ, அதுக்கப்புறம் உனக்கு பிடிச்சதுடி. இதுல இருந்து உன் அழிவு காலம் ஆரம்பண்டி. எப்பயுமே உன்னைய மட்டும் என் வாழ்க்கையில நான் மறக்கவே மாட்டேன்டி. நான் இந்த உலகத்துல எந்த மூலைக்கு போனாலும் சரி, செத்தே போனாலும் சரி, என் பாவம் உன்னை சுத்திக்கிட்டே தாண்டி இருக்கும். ஒரு நாள் நீ சந்தோஷமா இருந்துடலான்னு மட்டும் நினைக்காத. அது மட்டும் உன் வாழ்க்கையில நடக்கவே நடக்காது.
வண்டியை நம்மளும் அங்க இருந்த வண்டியை எடுத்துட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். இன்ன வரைக்கும் இந்த நான் மாமனாரை வீட்லயே காணோம். போதாத வரைக்கும் வீட்டில் இருந்த என் பொண்டாட்டி என் மாமியார் மூணு பேத்தையும் காணோம். எல்லாம் எங்கிட்டு போய் தொலைஞ்சாங்கன்னு தெரியல. ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறாங்க. நாட்டு ரீச்சபிள் நாட்டு ரீச்சபிள்னு வருது. எல்லாம் எங்கிட்டு போய் தொலைஞ்சுதுங்க? வரட்டும் வரட்டும், எங்கிட்டு போனாலும் வீடு வந்து தானே ஆகணும். வந்தா குடுக்குற குடுல என்ன கதிக்கு ஆளாகிறீங்கன்னு பாரு. காசை கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு நீங்களே கடைசியில் ஆட்டையை போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் நல்லவங்க மாதிரி நடிச்சுக்கிட்டு எனக்கு ஆதரவு கொடுக்குற மாதிரி நடிச்சுக்கிட்டு தெரியுறியா? அப்புறம் ஏண்டி காஞ்சனா, உன்னைய நான் சும்மா விட மாட்டேன்டி. நாலு பேர் மத்தியில என்னை எப்படி அசிங்கப்படுத்தின, அதுவும் அந்த லைலா புள்ளைய உள்ள இழுத்து போட்டு என்ன அடிக்க அடி வச்சு அந்த புள்ள வாழ்க்கையை முடிச்சு இன்னைக்கு அந்த புள்ள எங்கேயோ இடத்துக்கு நான் கண்காணாம இடத்துக்கு போறேன்னு சொல்லி போயிடுச்சு. அதுக்கெல்லாம் சேர்த்து இன்னைக்கு உனக்கு இருக்கு. எப்படியா இருந்தாலும் சரி, வீட்டுக்குன்னு இங்கே தான் நீ வந்தாகணும், வேற எங்கிட்டும் போக முடியாது. எத்தனை மணியா இருந்தாலும் சரி, நீ வர வரைக்கும் முழிச்சிருந்து இன்னைக்கு கொடுக்குற இரு.
அத்தாடி, என்னப்பா வண்டி வீட்டுல வந்து நிக்குது? அதுவா வந்து நிக்கலடி, உன் புருஷன் தான் கொண்டு வந்து நிறுத்தியிருப்பார் போல இருக்கு. அத்தாடி, அப்ப வீட்டுக்குள்ளதான் இருப்பாரோ?
இருப்பாரோ இல்ல, அவன் அங்கதான் இருப்பான்.
ஐயோ அப்பா, எனக்கு வேற பயமா இருக்குப்பா. நம்ம போன நேரத்திலேயே அந்த ஆள் போலீஸோட வரணும். ஐயோ, ஏதோ அவங்க வரும்போது கண் காணாம போய் ஒளிஞ்சுக்கிட்டோம். இந்நேரத்துக்கு அவர் கண்ணில் மட்டும் சிக்கியிருந்தா என்ன ஆயிருக்கிறது? ஐயோ, எனக்கு இப்ப அதெல்லாம் பத்தி பெருசா பிரச்சனை இல்லை. இப்ப மூணு பேரும் எங்க போயிட்டு வந்தீங்க, என்ன ஏதுன்னு நோண்டி நோண்டி நொங்கு எடுக்க போறாரு. இப்ப என்ன பதில் சொல்றது அதை சொல்லுங்க. என்னத்தை சொல்றது? இப்ப என்னத்தை சொல்றது? எங்க என்னத்தைங்க சொல்றது?
உங்க அம்மாவுக்கு உடம்பு முடியல, இழுத்துக்குச்சு, ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போயிட்டு வந்தோம்னு சொல்லிடுவோமா?
என்னது என்னது எனக்கு இழுத்துக்குச்சா? ஏன் உங்களுக்கு இழுத்துக்குச்சு? அங்க ஆஸ்பத்திரி போய் படுத்து கிடந்தேன்னு சொல்ல வேண்டியதானே? நான் என்ன இழுச்சவாயா?
அடியே அப்படி இல்லடி, கேட்டா அப்படி சொல்லுவோன்னு.
ம், ஏறுங்க, இழுத்துக்குச்சுன்னு சொல்லி ஏதோ பொய் சொல்லி போய் அது உண்மையை மாறி போய் அப்புறம் நான் இழுத்துக்கிட்டு கிடந்தேன்னா ஒருத்தர் எனக்கு இதை கூட கை விட மாட்டீங்க. கம்முன்னு இருங்க சொல்லிவிட்டேன். தேவையில்லாத வேற ஏதாவது சொல்லுங்க. அப்பா உங்களுக்கு
ஏமா ஏன் நல்லா இருக்குது உனக்கு பிடிக்கலையா?
ஒன்றும் வேணாம், கோயிலுக்கு போனான்னு சொல்லிடுவோம், போதுமா? ஆமாப்பா, அதான் சரி, கோயிலுக்கு போனோன்னே சொல்லிடுவோம்.
சரி சரி வாங்க. ரொம்ப நேரம் நின்றுட்டு இருந்தாலும் அக்கம் பக்கத்துல உள்ளவங்க ஏதாவது என்ன பேசுதுன்னு சொல்லுவாங்க. வாங்க போயிருவோம்.
ஐயோ,
எனக்கு மட்டும் என்னமா
என்ன நடு வீட்டுல இருப்பாருன்னு பார்த்தா ஆளையே காணோம். ஒருவேளை எங்க போயிட்டா? என் புருஷன் அப்படி சாதாரண ஆள் இருந்து உடனே பாஞ்சிர போறாண்டிமா. அடிப்பட்ட அறிவெல்லாம் இல்லம்மா.
யாருக்கு அறிவு இல்ல?
அது அது என்னங்க எப்ப நீங்க?
நான் வர்றது இருக்கட்டும், யாருக்கும் அறிவு இல்ல. நீ யாருன்னு கேட்டேன்.
அது வந்து வந்துட்டு இருந்தோங்க. அப்ப ஒரு ஆட்டோ இடிக்கிற மாதிரி வந்துட்டான். அவன் சொன்னேங்க.
நடந்து வந்தீங்களா? வண்டி என்னாச்சு? வண்டி வண்டி மாப்பிள்ள வண்டிங்க.
என்னங்க சாமிக்கு வேண்டுதல் போட்டிருந்தாங்க நானும் வரணும்னு. அதான் வண்டி தான் வீட்டுக்கிட்ட நிக்குதுல்ல, பாக்கலையா நீங்க?
ஆஹா, அது சரி. எல்லாரும் கோயிலுக்கு தான் போனீங்களா?
ஆமாங்க, எல்லாரும் கோயிலுக்கு தான் போயிட்டு வந்தோம்.
ம் ம் எந்த கோயிலுக்கு?
நம்ம ஊர் மாரியம்மன் கோயிலுக்கு.
கருப்பசாமி கோயிலுக்கு. என்ன என்ன என்ன?
ஷோ, ஒரே மாதிரி சொல்ல வேண்டியதுன்னு என்னப்பா?
சரிம்மா சரிம்மா, ஒரே மாதிரி சொல்றேன் போதுமா? மாரியம்மன் கோயிலுக்கு.
கருப்பசாமி கோயிலுக்கு.
ம்
ஐயோ, இவங்களெல்லாம் வச்சுக்கிட்டு.
ஆளாளுக்கு கோயிலுக்கு போனேன் நீங்க. ஆனா ஆளாளுக்கு ஒவ்வொன்னு சொல்றீங்களே, எந்த கோயிலுக்கு தான் போனீங்க?
என்னங்க, நான் மாரியம்மன் கோயிலுக்கு, அப்பா கருப்பர் கோயிலுக்கு, அம்மா சுடலமட கோயிலுக்கு.
குடும்பம் குடும்பமா குடும்பம் குடும்பமா கோயில் போல நலையிறீங்க ஏன்?
ஏங்க உங்களுக்கு தெரியாதா, எந்த களமணி பயலும் நம்ம காசு பணத்தெல்லாம் அள்ளி கட்டிக்கிட்டு போயிட்டா அவன் கிடைக்கணும்னு சொல்லிதான் கோயில் கோயிலா தெரியறோம். ஐயோ மாப்பிள்ள, புள்ள எதுக்கு அடிச்சீங்க?
அடிச்சனா குடும்பத்தையே தூக்கி போட்டு மிதிச்சிருவேன். என்ன காது குத்திக்கிட்டு திரியுறீங்களா? அந்த காலத்துல என் ஆத்தா அப்பா எனக்கு காது குத்திட்டாங்க. நீங்க ஒண்ணும் எனக்கு புதுசா காது குத்தணுன்ற அவசியம் இல்ல.
இப்ப என்னங்க காது குத்தணும்? ஏங்க இப்படி பேசுறீங்க? கோயிலுக்கு தானே போயிட்டு வந்தோம்.
யாரு உன் குடுமி என் கையில, உன் நடிப்பெல்லாம் என்கிட்ட செல்லுபடி ஆகாது சொல்லிட்டேன். யார்கிட்ட நீ காது குத்திக்கிட்டு இருக்க நீ? எல்லாம் எங்க போயிட்டு வர்றீங்க, எங்க உங்க வண்டியை விட்டீங்கன்னு மொத்த டீட்டெயிலும் எனக்கு தெரியும்டி. உங்க நடிப்பெல்லாம் வேற எங்கிட்டாவது போய் வச்சுக்கோங்க, என்கிட்ட வச்சுக்காதீங்க.
ஏங்க உண்மையாலுமே நாங்க
பொய்க்கு மேல பொய் புழுவிட்டு தான் வச்சுக்காது, அப்புறம் மிதிச்ச போடுவேன் பாத்துக்க. என்ன மாப்பிள்ள வாய முடியா, காசை குடுக்குற மாதிரி கொடுத்துப்புட்டு பின்னாடி காசை களவாண்டுற மாதிரி களவாடிப்புட்டு நல்ல மாதிரி நடிச்சுக்கிட்டு தெரியுறியா நீயே? ஐயோ மாப்பிள்ள, காசெல்லாம் நாங்க சத்தியமா திருடல மாப்பிள்ள, நீங்க போய் எங்களை தப்பா எடுத்துக்காதீங்க சொல்லிட்டேன். யோ யோ யோ, உன் நடிப்பு வெங்காயத்தெல்லாம் நம்பி ஏமாறுறதுக்கு வேற எவனாவது இருக்கலாம். உன் பையன் நம்புவான், ஆனா நான் நம்ப மாட்டேயா. நீங்கெல்லாம் எந்தெந்த நேரத்துல எப்படி எப்படி மாறுவீங்க, என்னென்ன கேடி வேலை பார்ப்பீங்கன்னு மொத்தமும் எனக்கு தெரியும். புள்ளையும் கிளி விட்டு தொட்டிலையும் ஆட்டிக்கிட்டு இருக்க கதையெல்லாம் என்கிட்ட செல்லுபடி ஆகாது, சரியா? ஒழுங்க மரியாதையே என் காசு எங்க சொல்லிரு. மாப்பிள்ள நாங்க சத்தியமா எடுக்கல மாப்பிள்ள. யாரியா சொட்ட, உனக்கு அம்புட்டு தான் மரியாதை, அப்புறம் அம்புட்டு தான் சொல்லிட்டேன். ஒழுங்க மரியாதையா என்ன காசு பணம் எங்கன்னு சொல்லுங்க, இல்லைன்னா அடிக்கிற அடியில மொத்த பேர் என்ன கதிக்கு ஆளாவீங்கன்னு தெரியாது.
இங்க பாருங்க, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. நாங்க அப்படிலாம் ஒண்ணும் யாரோட பணத்தையும் எடுக்கல.
நீங்க எனக்கு கட்டின தாலி மேல சத்தியமா சொல்றேன்.
பொய் சத்தியம் பண்ணாதடி, பொய் சத்தியம் பண்ணாத, எட்டிக்கிட்டு மிதிச்சிருவேன் பாத்துக்க. மாப்பிள்ள என்ன மாப்பிள்ள பண்றீங்க? பெத்தவங்க முன்னாடியே புள்ளைய போட்டு அடிக்கிறீங்க. வாய முடியா, நீ எல்லாம் ஒரு ஆளு, உனக்கெல்லாம் ஒரு மீச, பேசாதுக்கு வலிச்சு விட்டுக்கிட்டு திரி. உன்ன மாதிரி ஆளெல்லாம் எத்தனையோ பெத்த நான் பாத்திருக்கேன். குடுக்குற மாதிரி கொடுத்துப்புட்டு இங்கிட்டு அப்படியே புடுங்குறியா நீ? ஆவிய மொத்தத்தையும் புடுங்கி புடுவேன்னு சொல்லிவிட்டேன். போலீஸ் கிட்ட மொத்தத்தையும் சொல்லி வச்சுட்டு தான் வந்திருக்கேன். உங்க மேலதான் டவுட் இருக்குன்ட்டாங்க. மொத்த பேத்தையும் உள்ள தூக்கி போட்டு கும்மு கும்முன்னு கும்ம போறாங்க. காத்துருங்க.
பாருங்க, நாங்க எந்த தப்பும் பண்ணலைங்க.
அப்புறம் உனக்கு என்னடி, அந்த ஊர்ல யாருமே இல்லாத இடத்துல நீங்க எதுக்கு அங்க போனீங்க? உங்க வண்டி எப்படி போனுச்சு? அதுக்கு கால் முளைச்சா அதுவா போனுச்சா?
அது அது
யாரு அங்க என் கடையில திருநீர் வாசம் அடிச்சதை வச்சு நாயை விட்டு மோப்பம் பிடிக்க வச்சு நாங்க கரெக்டா இடத்த கண்டுபிடிச்சு வந்தோம். அந்த இடத்துல எப்படி உங்க வண்டி வந்துச்சு? யோ சொட்ட சொல்லியா சொல்லு, அப்படியே வேக்கானம் பேசுவியே, சொல்லு. மாப்பிள்ள அது அது வந்துங்க அது.
ஏங்க, நம்ம பணம் காசு தொலைஞ்சு போச்சு இல்லைங்க, அந்த சாமியார் கண்டுபிடிச்சு தருவாருன்னு சொல்லி சொன்னாங்கங்க. அதாங்க அந்த சாமியாரை பார்க்க போனோம். அவ்வளோதாங்க.
அடியே அடியே, நீ எல்லாம் பழனிக்கு பால் காவடி எடுத்தா கூட எவனும் நம்ப மாட்டான். நீ என் காதுல பூச்சுத்தாதடி, ஒழுங்க மரியாதையா சொல்லு.
மாப்பிள்ள நெசந்தாங்க மாப்பிள்ள, அதுக்கு தான் மாப்பிள்ள போனோம்.
அப்படின்னா வண்டியை நிறுத்தி போட்டு நீங்க அங்கதானே இருந்திருக்கணும், எங்கிட்டு போனீங்க? என்னங்க மாப்பிள்ள இப்படி சுத்தி சுத்தி கேள்வி கேட்டா எப்படிங்க? ஏங்க நீங்க தான் எனக்காக காசு பணத்தை தேடி கண்டுபிடிக்கணும்னு போயிருக்கீங்க, அதெல்லாம் சரிதான். ஆனா எனக்கு இதை மட்டும் சொல்லுங்க, வண்டியை நிறுத்திவிட்டு மூணு பேரும் எங்கிட்டு போனீங்க?
இல்லைங்க, நாய் வந்துச்சா அதான் கொஞ்சம் போலீஸ்ல ஓடி வரும்போது கொஞ்சம் பயந்துட்டு போய் ஒளிஞ்சுக்கிட்டோங்க.
குத்த உள்ள நெஞ்சு தானே குறுகுறுக்கும். அப்ப நீ என்ன தப்பு பண்ண?
நான் எந்த தப்பும் பண்ணல.
அடியே, தப்பு பண்ணுனவன் போலீஸை பார்த்து பயப்படலாம். நீங்க என்ன தப்பு பண்ணீங்க பயந்து ஓடுறதுக்கு?
அடியே, உன் புருஷன் இன்னைக்கு விட மாட்டான்டி. நோண்டி நொங்க எடுத்துட்டு தான் நம்ம மூணு பத்தி விடுவோம் போல இருக்கு. ஆத்தாடி ஆத்தா, இவன் கேட்குற கேள்விக்கு என் தலையே சுத்துது.
என்ன அத்தை சொல்லுங்க, லப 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 லபன்னு பேசுவீங்களே, பேசுங்க.
மாப்பிள்ள அதுங்க அதுங்க மாப்பிள்ள.
அதுங்க இதுங்கெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க. போலீஸுக்கு எல்லாத்தையும் சொல்லிட்டேன். குடும்பத்தையும் இப்ப தர தர தரன்னு இழுத்துட்டு போக போகுது. அதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு என்கிட்ட சொல்றீங்க. இல்ல குடும்பத்தையே என்ன கதிக்கு ஆளாக்க வேண்டி தெரியாது. அம்புட்டு கொலவெறி புடிச்சு கிடக்குறேன், ஊரா முட்டு காசெல்லாம் போச்சேன்னு சொல்லி சொல்லுங்க. மாப்பிள்ள போலீஸ் எல்லாம் வேண்டாங்க மாப்பிள்ள. சொல்றீங்களா இல்ல போலீஸை கூப்பிடுவா? ஏய் சொல்லுடி, ஊமை கொட்டா மாதிரி இருந்துகிட்டு பத்து வீட்டுக்கு வெடி வைக்கிறல்ல, அட்டையனை நம்பினாலும் குட்டையனை நம்ப கூடாதுன்ற மாதிரி குட்டச்சி வேலையை காட்டிட்டல நீ.
இல்லைங்க, அது அது வந்துங்க.
நீ அங்க வந்த, நானும் அங்க வந்தேன், வண்டியை கண்டி புடிச்சேன், போலீஸ் கிட்ட சொன்னேன், இப்ப வண்டி எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்தேன், நீயும் வந்துட்ட. நீ வர்றதுக்கு எதுவும் இல்ல. சொல்லு.
அது அதுங்க
சொல்றியா இல்ல குடும்பத்தோட சேர்ந்து போய் கம்பி என்றீங்களா? ஊருக்கார மொத்த பேரும் நகையை பறி கொடுத்துட்டு உட்காந்துருக்கானுங்க. அவனுங்களுக்கெல்லாம் நீங்க தான் காரணம்னு தெரிஞ்சது மொத்த குடும்பத்தையும் உண்டுல நாக்கி போடுவாங்க. என்ன சொல்றீங்க?
மாப்பிள்ள, நாங்க எந்த தப்பும் பண்ணல மாப்பிள்ள. இவதான் மாப்பிள்ள. நீங்க அந்த லைலா புள்ள கூட சேர்ந்துக்கிட்டு, அந்த லைலாவோ கொயிலாவா அவ கூட சேர்ந்துக்கிட்டு அது இதுன்னு பண்றீங்க வைக்கிறீங்கன்னு இவ வந்து புலம்புனா. அதாங்க மாப்பிள்ள.
அதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்?
ஐயோ அம்மா, எல்லாத்தையும் சொல்லி போடாதம்மா.
உங்களுக்கெல்லாம் இப்படி கெஞ்சினா வேலைக்கு ஆகாது. எதை எதை எப்படி எப்படி பண்ணணுமோ அப்படி இப்படி பண்ணாத வேலை நடக்கும். போலீஸ்க்கே ஃபோன் பண்ணிடுறேன்.
வேணாம் மாப்பிள்ள, வேணாம் நான் சொல்லிடுறேன் மாப்பிள்ள.
சொல்லுங்க.
மாப்பிள்ள, அந்த லைலா கூட நீங்க அதை இதுன்னு பண்றீங்க, அதனால இவர் என்னை மதிக்கிறதுல வைக்கிறதுல அப்படின்னு இவ தான் வந்து புலம்புனாங்க மாப்பிள்ள. அப்புறம் நம்ம சொந்தக்கார புள்ள ஒரு பிள்ளைக்கு அவங்க மாமியார் இந்த மாதிரி தான் செய்வனை செஞ்சு அவங்க மாப்பிள்ளைய புள்ள பேச்ச கேட்கற மாதிரி செஞ்சு வச்சாங்க. அதனாலதான் நாங்களும் உங்களுக்கு செய்யணும்னு சொல்லி செ- செஞ்சோம்.
என்னது, எனக்கு செய்வன செஞ்சீங்க?
அம்மா போதுமா, அதுக்கு மேல எதையும் சொல்லாதம்மா. ஆ- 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 ஆமா மாப்பிள்ள, இந்த லைலா கோயிலாவோட பேச்ச கேட்காம நீங்க என் புள்ள பேச்ச கேட்கணும்னு.
எதுக்கு? அவனே ஒரு டுபாக்கூரு, அவன் தான் அங்க கடையில ஆட்டைய போட்டான். அவன் நல்ல சாமியாரு, அவன் எனக்கு செய்வன செய்யறானா? ஆஹா, அடுத்து அடுத்து மேல சொல்லுங்க.
அப்புறம் சாமியார் சொன்னாரு, உங்க காடி மண்ணு, துணிமணி, உங்க முடி, அப்புறம் நீங்க வேலை செய்யற இடம், லாக்கர் கீக்கர்னு எல்லாத்தையும் போட்டோ எடுக்க சொல்லியிருந்தான். அதெல்லாம் தான் புள்ள எடுத்துட்டு வந்து அவன்கிட்ட கொடுத்தான். அப்பதான் நீங்க ஐ, புள்ள பேச்ச கேட்டு காலை சுத்தி சுத்தி வருவீங்கன்னு அதுதான் எங்களுக்கு தெரியுங்க, வேற எதுவும் தெரியாது. இப்ப கூட அந்த சாமியார் கிட்ட போய் யார் களவாணி பையன்னு சொல்லி கேட்கதாங்க சார் போனோம். அந்த நேரத்துல போலீஸ் ஓடியார வந்து பயந்து அடிச்சு போய் ஒளிஞ்சுக்கிட்டோம். வேற எந்த தப்பும் நாங்க பண்ணல.
பண்ற எல்லா தப்பையும் பண்ணிப்புட்டு ஒரு தப்புமே பண்ணலையா? நீங்கெல்லாம் அடிக்கடி உருப்படுவீங்க தெரியல. ஆ? ஏண்டி எனக்கு செய்வன செஞ்சா என்ன, உனக்கு நீயே செஞ்சுக்கிட்டா இருந்தா என்ன? ரெண்டுக்கும் ஒரே அர்த்தம் தாண்டி. என் குடியை கெடுக்கணும்னு நீ நினைச்ச, இன்னைக்கு உன் குடி கெட்டு போச்சா? செய்வனை செய்யறதுன்றது அடுத்தவனை அழிக்கிறதுக்கு இல்ல, தான் அழியறதுக்கு தானே மண்ணவாரி குழியை தோண்டி பொதைச்சுக்கிறதுன்னு. எனக்கு தங்கச்சி, அந்த புள்ளை என்னையும் நீ சேர்த்து வச்சு பேசுறனா அப்புறம் நீ எவ்வளவு பெரிய ஆளு?
அந்த புள்ள அர்த்தம்.
ஏதோ கோவத்துல அப்படி பேசுற, ஏதோ புரியாம பேசுறேன்னு நினைச்சா நீ என்ன செய்வனை செஞ்சு என் தொழிலே முடக்கணும்னு நினைச்சு முடக்கிட்டல. இனி இருக்குடி, இனிமே எக்காரணத்தை கொண்டு உன் கூட என் வாழ்க்கை இல்லடி. இனிமே நீ யாரோ நான் யாரோ தான்.
என்னங்க என்ன சொல்றீங்க?
ஆமாடி, இனிமே நீ யாரோ நான் யாரோ. இனிமே என் தொழிலை கெடுக்கணும்னு நீ முடிவு பண்ணி எல்லாம் பண்ணதுக்கு அப்புறம் உனக்கு என்னடி பாவம் புண்ணியம்? உங்க பிள்ளைய நீங்களே வச்சுக்கோங்க. இனி இவளுக்கும் எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. என் தாலிய அறுத்து கொடுத்துரு. இனிமே உனக்கும் எனக்கு எந்த ஒட்டும் இல்ல, உரமும் இல்ல. டைவர்ஸ் நோட்டீஸ் உன் வீடு தேடி வரும்.
என்னடி உன் புருஷன் டைவர்ஸ் கீவர்ஸ்னு சொல்லிட்டு போறது? அம்மா, நீ எல்லாம் மனுஷியாமா? அந்த ஆளுகிட்ட நீ பாட்டுக்கு புட்டு புட்டு வச்சுக்கிட்டு இருக்க. அடியே நான் என்னடி பண்ணுனேன்? அந்த ஆளு தான் போலீஸ் கீலீஸ்னு பயமுறுத்துனது. அவன் அப்படிதான் பயமுறுத்துவான், அதுக்குன்னு மொத்தத்தையும் சொல்லிப்புட்டேன். இப்ப என்ன ஆக போகுதுன்னே உனக்கு தெரியலையம்மா. எனக்கு டைவர்ஸ் கொடுத்துட்டா நான் என்னம்மா பண்ணுவேன்? காலம் முழுக்க என்னை வாழ வெட்டி இங்கேயே உட்கார வச்சுட்டல நீயே. அடியே நான் என்னடி பண்ணுனேன்? செய்ய வேண்டிய எல்லாத்தையும் செஞ்சு புட்டு நான் என்ன பண்ணேன்னு கேக்குறியா? உங்களை நீங்களும் ஒரு ஆளுன்னு சொல்லி உங்க கூட சேர்ந்து செய்வனை செஞ்சதுக்கு இன்னைக்கு என் வாழ்க்கையே போச்சே. ஐயோ ஐயோ ஐயோ, இந்த மயனச இந்த வயசுல போய் என்ன டைவர்ஸ் பண்ணுன பாக்குற நாலு பேர் என்ன என்ன சொல்லுவாங்க? புள்ள தலையெடுத்து தலைக்கு மேல வளர்ந்து நிக்கிறா, இப்படி பண்றதே இந்த ஆளு. போச்சே போச்சே, என் வாழ்க்கை மொத்தமா போச்சே. ஐயோ செய்வன செய்வனு போய் இன்னைக்கு எனக்கே செஞ்சு போச்சே வேணா. ஐயோ ஐயோ ஐயோ.
என் வாழ்க்கை போச்சு, வாழ்க்கை போச்சு, குடிகெட்டு போச்சு ஆண்டவா. அடியே கவலைப்படாதடி, மாப்பிள்ளை எப்படி திரும்பி வந்துருவாரு. நம்ம இன்னொரு சாமியார் கிட்ட போய் ஒரு செய்வனைய பண்ணோம்னா. செய்வனையா? உன்னை கொண்டே போடுவேன், ஓடி போயிரு சொல்லிவிட்டேன். ஏற்கனவே செஞ்சதுக்கே என் வாழ்க்கை டைவர்ஸ் வரைக்கும் போயிருச்சு. இன்னொன்னு செஞ்சு நான் மண்ணோட மண்ணா போறதுக்கா? மூச்சை முழிக்காத போயிடுங்கிட்டு.
வாயை வச்சுட்டு கம்முன்னு வாடி.
ஐயோ ஐயோ, பெத்தவங்க பேச்ச கேட்டு செய்வனை கீவனு போய் இன்னைக்கு என் வாழ்க்கை சூனியம் பிடிச்ச மாதிரி ஆயிப்போச்சு. ஐயோ ஐயோ, இப்ப நான் என்ன பண்ணுவேன்? ஐயோ.